இது முட்டை கொத்து பட்டர் சேவை ரெண்டு போடுங்க, தக்காளி சேவை ஒன்று போட்டுருங்க. இது அவங்கள அனுப்பிச்சு விட்டுறலாம். சிவானனுக்கு தனியா போட்டுக்கலாப்பா.
உமன் ஆண்டர்பனராக வராங்க அப்படிங்கும்போது நம்ம கங்க்ராட்ஸ் தான் பண்ணணும். ஏன்னா ஒரு உமன் வந்து இவ்வளோ தூரம் வந்து நைட் டைம் பிஸ்னஸ் பண்ணி அந்த ஹோட்டல் பிஸ்னஸை எடுத்து கொண்டு வராங்க அப்படிங்கும்போது எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணணும், ப்ளஸ் அவங்களுக்கு சப்போர்ட்டும் கொடுக்கணும்.
saibaba colony ன்னு எடுத்துட்டா அக்கா கடைன்னு சொல்லிட்டுனாலே ஒரு ஃபேமஸான கடை. ஒரு சின்ன கடை வச்சு தான் அவங்க வண்டி வண்டியில் வச்சு தான் அவங்க இதை பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ மறுபடியும் வெஸ்ட்பெண்டில் சாய்பாபா அண்ணாமலை ரோட்டில் அந்த கடை ஒரு பெரிய கடை ஒன்று வச்சுருந்தாங்க. அங்கே ஏகப்பட்ட கஸ்டமர், கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு அறநூறு எழுநூறு கஸ்டமர் வச்சுருக்காங்க. எல்லாமே அவங்க நைட் டிஃபன் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு, டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் எல்லாமே அவங்க செய்கிற ஒவ்வொரு ஐட்டமும் எல்லாமே நல்லாயிருக்கும்.
எல்லாம் நம்ம அன்பு தான்.
ம்.
ரெண்டாவது சாப்பாடு கொடுக்கறது பத்தி இல்லை, அவங்க வந்து அன்பா நம்மளை தேடி வர்றாங்கல்ல, அது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் நம்மளுக்கு.
ஆ. அம். ஆ. ஆ.
எல்லாம் சொத்து சொத்து அப்படிம்பாங்க, நமக்கு சொத்தெல்லாம் தேவையில்லை.
ஆ. ஆ.
இந்த மக்கள் தான் எனக்கு பெரிய சொத்தை.
ஆ.
நம்ம கடையை தேடி வர்றாங்க இல்லையா, அவங்க தான் எனக்கு மிகப்பெரிய சொத்து.
ஆமா. ஆ.
எல்லாரும் பணம் காசு அப்படி இப்படி, பணம் காசுக்கு இதுக்கெல்லாம் நம்ம ஆசைப்படுறது கிடையாது.
ஆ. ஆ.
மக்கள் வந்து நல்ல விதமா சந்தோஷமா சாப்பிட்டுட்டு நிம்மதியா நம்மளுக்கு ரெண்டு வாரத்தை சந்தோஷமா நம்மகிட்ட பேசிட்டு போறாங்களே, அதுவே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான்.
அது சரி.
Hi hello my dear sisters, நான் தான் உங்கள் MS surya. coimbatore ல மிக பிரபலமான நிறைய கடைகள் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு கடை தான் akka kadai. இந்த akka kadai பார்த்தீங்கன்னா முதல்ல saibaba colony என்எஸ்ஆர் ரோட்டில் தான் ஃபஸ்ட்டு லொக்கேட் ஆயிருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இடத்த கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம saibaba colony Saint Thomas school பக்கத்தில் தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. தன்னோட இருபத்தஞ்சு வருஷம் உழைப்புனால சாதாரண தள்ளுவண்டி கடையிலேருந்து இப்போ ஒரு பெரிய கடைக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறதுங்கிறது நான் பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். இவங்களோட மரியாதையான அந்த கொங்கு தமிழ் பேச்சுக்காண்டியும் அன்பான உபசரிப்புக்காண்டியும் நிறைய பேர் இவங்களை தேடி வர்றதுக்கான காரணமாக இருக்குது.
ஆ, தேவை இருக்குங்க, நான் போட்டு தரேன்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணிக்கெலாம் இவங்க கடைக்கு வந்து ரீச் ஆயாச்சு. கடைசி வரைக்கும் இவங்க கூட பேசவே முடியல. என் ஏன்னு கேட்டிங்கன்னா சரியான க்ரௌடு. அதுவும் இல்லாமல் பத்துலேருந்து பதினோரு மணி வரைக்கும் க்ரௌடு வந்துக்கிட்டே இருந்தாங்க. சரி, இவங்க கடையில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது, என்னென்ன ஐட்டம் எல்லாம் இருக்குங்கிறத நான் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அக்கா கடைனா ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து முப்பது வருஷத்துக்கு முதல்ல நாங்கள் வண்டி கடை தான் வச்சுருந்தோம்.
ஆ. ஆ.
வண்டி கடையிலேருந்து அதுக்கப்புறம் இங்கே கடை வச்சோம். எஸ்பெண்டில் வச்சுருந்தோம், பெரிய கடையாக வச்சுருந்தோம்.
ஆ.
இப்போ பெரிய கடையை கடையை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல. அதனால அது வந்து வேலைக்கெல்லாம் ஃபஸ்ட்டு மாதிரி ஆளுங்க வந்து சரியாக இது ப்ராப்பராக வர்றதில்லை.
ஏ ஏன் என்ன காரணத்துக்காண்டி? ஆ.
அதனால இப்போ நம்ம அளவாக சின்னதாக போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அங்கேருந்து இங்கே வந்தோம்.
ஆ.
அங்கே ஏழு வருஷம் இருந்தோம்.
ம்.
கொரோனாக்கு முன்னாடி அங்கே போனது.
ஆ.
அதுக்கப்புறம் சரி இப்போ அப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் இல்லை பிஸ்னஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாகி அப்புறம் அதுக்கப்புறம் மேலே வந்துருச்சு.
ஆ. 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 ஆனா அக்கா கடைங்கிறது ஏற்கனவே coimbatore ல ஃபேமஸான கடை தான்.
அப்புறம்
இப்போ மாத்துனதுக்கு அப்புறம் இங்க வர்றது ஆட்கள்லாம் வர்றாங்களா எப்படி?
ம் அவங்களே பழைய ஆளுகளே தேடி வர்றாங்க.
ஆ.
ஒரு ரெண்டு மாதம் நாங்கள் ஃப்ரீயாக இருந்தோம். லீவ் போட்டு கொஞ்சம் நம்ம ரெஸ்ட் எடுக்கணுங்கிறதுக்காக
ஆ. இன்னும் அந்த அந்த நேரத்துல உங்களுக்கு எப்படி ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சு?
பார்த்தாக்கா நிறைய பேர் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
ஆ.
அப்புறம் தான் சரி இந்த கடையை பார்த்து டக்குன்னு அப்புறம் ஓப்பன் பண்ணேன்.
ஆ.
ரெண்டு மாதம் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துட்டோம்.
ஆ.
அப்புறம் நிறையா நம்ம ரெகுலர் கஸ்டமர் எல்லாம் ரொம்ப ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பாவம் ரொம்ப சங்கடப்பட்டுட்டாங்க.
ஆ. ம். ஆ.
அதுக்காக வேண்டிய குயிக்காக ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே இப்போ நம்ம இங்கே அவங்க வந்து சரவணம்பட்டி கீரணத்துலேருந்து வராங்க, உட்காந்துருக்காங்களா.
ஆ. ஆ. ஆ.
அவங்களாம் ரொம்ப வருஷமாக கஸ்டமர், பத்து இருபது வருஷமாக கஸ்டமர்.
ஆ. ஆ, நிறைய பேர் பார்க்க முடியுது. ரொம்ப பழைய கஸ்டமருங்கிற மாதிரி சொல்றாங்க. நிறைய நிறைய பேர் பார்க்க முடியுது.
ம் எனக்குண்ணா
நான் பழைய கஸ்டமரு நாங்க அக்கா கடைக்காண்டி நாங்க இவ்வளவு தூரம் தேடி வரோங்கிற மாதிரி சொல்றாங்க நிறைய பேரு. ஆ.
ஆமாம், தேடி நம்ம டேஸ்ட்டு தான்.
ஆ. ஆ.
அதாவது ஃபுட்டு வந்து நம்மளுது வந்து குவாலிட்டியாக இருக்கும், நீட்டாக இருக்கும்.
ஆ. ஆ.
சாப்பிட்டா எதுக்கு எப்பவுமே வயிற்றுக்கு எந்த கேடும் வராது.
ம்.
அப்புறம் இருபது இருபது வருஷம் கஸ்டமர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம். ஆ.
இப்போ வந்து நம்மளுக்கு வந்து என்னென்னா சுத்தபத்தமாக செஞ்சு ஒரு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அதிகமாக இருந்தாலும் நம்ம கடையில் வந்து நீட்டாக இருக்கும் எப்பவுமே.
ம். இது இப்ப இது ச- செய்யணும்னா க- எப்போ எந்திரிச்சு எப்போ இந்த வேலை கடையெல்லாம் சாத்த எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்?
அதுக்காக தேடி வர்றாங்க. கடை சாத்துறதுக்கு நைட் பதினோரு மணி ஆயிரும்.
பதினோரு மணி ஆயிருமா? அவ்வளோ நேரம் வந்து இது பண்ணி தரணும்.
ஆமாம், வந்துட்டே இருப்பாங்க, ஒவ்வொருத்தராக வந்துட்டே இருப்பாங்க.
ஆ.
இப்போ இங்கே மாற்றினதுனால கொஞ்சம் பிஸ்னஸ் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ. ரொம்ப கூட்டமாக தான் இருந்தது.
இதை விட இதை விட நாலு மடங்கு கூட்டம் வரும்.
ஆ. இப்போ பத்து மணிக்கு வந்தோம் பார்த்தோம்.
இதை விட நாலு மடங்கு கூட்டம் வரும். இப்போ இங்கே ஓப்பன் பண்ணி பதினஞ்சு நாள் ஆச்சு.
ஆ. ம்.
இப்போ இப்போ இதுலேயே இவ்வளோ கூட்டம் நீங்களே பார்த்தீங்களா?
ஆமாம்.
ம் இன்னும் கொஞ்சம் இன்னும் ரெண்டு மாதம் ஆயிடுச்சுன்னா இன்னும் ஃபுல்லாக நல்லா ஃப்ரெஷ் ஆயிரும்.
ஆ.
நல்லா கூட்டம் வரக்க ஆரம்பிக்கும். பழைய ஆளுகளுக்கு இன்னும் தெரியாது கொஞ்சம் பேருக்கெல்லாம்.
ஆ.
இப்போ நீங்கள் யூடியூப் எடுத்து போட்டிங்கன்னா எல்லாரும் பார்த்துட்டு டக்கு டக்குன்னு வந்துடுவாங்க.
ம். ஆ.
எல்லாம் நம்ம அன்பு தான்.
ம். ம்.
ரெண்டாவது சாப்பாடு கொடுக்கறது பற்றி இல்லை, அவங்க வந்து அன்பாக நம்மளை தேடி வர்றாங்கல்ல, அது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் தானே நம்மளுக்கு.
ஆ. ஆம். ஆ. ஆ.
எல்லாம் சொத்து சொத்து அப்படிம்பாங்க, நமக்கு சொத்தெல்லாம் தேவையில்லை.
ஆ. ஆ.
இந்த மக்கள் தான் எனக்கு பெரிய சொத்தை.
ஆ.
நம்ம கடையை தேடி வர்றாங்க இல்லையா, அவங்க தான் எனக்கு மிகப்பெரிய சொத்து.
ஆமா. ஆ.
எல்லாரும் பணம் காசு அப்படி இப்படி, பணம் காசுக்கு இதுக்கெல்லாம் நம்ம ஆசைப்படுறது கிடையாது.
ஆ. ஆ.
மக்கள் வந்து நல்ல விதமாக சந்தோஷமா சாப்பிட்டுட்டு நிம்மதியாக நம்மளுக்கு ரெண்டு வாரத்தை சந்தோஷமா நம்மகிட்ட பேசிட்டு போறாங்களே, அதுவே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான்.
ஆ சார்.
நான் கவுண்டம்பாளையத்துலேருந்து வர்றோம்.
முதல்ல அக்கா வந்து சின்ன தள்ளுவண்டியில் கடை வச்சுருந்தாங்க. பொன்னைராஜபுரத்தில் சாய்பாபா காலனியில் தள்ளுவண்டியில் கடை வச்சுருந்தாங்க. அவங்களோட டேஸ்ட்டு எல்லாமே அவங்க தான் எல்லாமே பார்த்துருந்தாங்க. அவங்க தான் எல்லாமே மாஸ்டரே, அவங்க தான் எல்லாமே அவங்க தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தள்ளுவண்டியில் இருக்கும்போது அங்கே நிறைய பேர் வருவாங்க. நிறைய அவங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும்லாம் இருந்து அவங்களே தான் சர்வீஸ் பண்ணுவாங்களோ, அவங்களே தான் எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ டேஸ்ட்டும் வந்து சொல்லிக்க முடியாது. அதை வந்து அவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் தான் பண்ணி கொடுப்பாங்க. எல்லாமே நல்லாயிருக்கும். எந்த ஐட்டம் போட்டாலும் சரி, அவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் போட்டு கொடுக்குறாங்க. எல்லாமே நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. அவங்கள தேடி நிறைய கஸ்டமர் அவங்கள தேடி தான் வருவாங்க. சாய்பாபா காலனின்னு எடுத்துட்டா அக்கா கடைன்னு சொல்லிச்சுனாலே ஒரு ஃபேமஸான கடை. ஒரு சின்ன கடை வச்சு தான் அவங்க வண்டி வண்டியில் வச்சு தான் அவங்க இதை பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போது மறுபடி எஸ்பெண்டில் சாய்பாபா அண்ணாமலை ரோட்டில் அந்த கடை ஒரு பெரிய கடை ஒன்று வச்சுருந்தாங்க. அங்கே ஏகப்பட்ட கஸ்டமர், கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு அறநூறு எழுநூறு கஸ்டமர் வச்சுருக்காங்க. எல்லாமே அவங்க நைட் டிஃபன் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு, டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் எல்லாமே அவங்க செய்கிற ஒவ்வொரு ஐட்டமும் எல்லாமே நல்லாயிருக்கும். நாங்கள் அங்கேருந்து எல்லா எல்லா ஊர்லேருந்து வருவாங்க. வேளாண்பாளையம், கவுண்டம்பாளையம், அந்த பக்கம் saibaba colony, பூ மார்க்கெட்டு, சிவானந்தா காலனி எல்லாமே akka kadai தேடி நிறைய பேர் வருவாங்க. அவங்க அவங்கள பற்றி ஒன்றும் சொல்லிக்க வேண்டியதில்லை. டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அக்காவை மிஞ்சிக்கிறதுக்கு ஆளே இல்லை.
உங்ககிட்ட வாய்ஸ் மட்டும் கேட்டுக்கோங்க, எப்படி இருக்கு டேஸ்ட் எல்லாம்.
ஆ ஆ.
ஓகே, என்னோட நேம் ஜீவிதா. இங்கே நாங்கள் வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸாக வந்து நான் வந்துட்டுருக்கேன். ஆல்மோஸ்ட் ஹைஜீனிக்காக இருக்கும். அண்ட் பேபிஸ்க்கு கொடுக்கறதுனாலும் நமக்கு பெட்டராக இருக்கும். நைட் டைம் நான் இந்த சாய்பாபா காலனியில் வந்து ஆல்மோஸ்ட் ஷாப்பிங் வந்தோம்னா akka கடையை சூஸ் பண்ணுவேன். அண்ட் then taste wise பார்த்தீங்கன்னா இங்கே சம்திங் ஒரு மேஜிக்காக இருக்கும்.
ஆ, உங்களுக்கு
So I like it. And பாப்பாவுக்கும் நான் ரெகுலராக இங்கே இது பண்ணிட்டுருக்கேன். Thank you.
அந் அக்கா உங்கள்ட்ட எப்படி பழகுறாங்க? எப்படி உங்களோட கவனி கவனிப்பெல்லாம் எப்படி?
She is so friendly. நீங்கள் வந்து ஒரு நெய் எப்படின்னா ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போனால் எப்படி கவனிச்சுப்பாங்க, அவங்க எப்போவுமே அப்படிதான்.
ஆ.
ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அந்த சிரிச்ச முகத்தோட தான் இது பண்ணுவாங்க. ப்ளஸ் அதே மாதிரி அந்த ஃபுட்டு கொடுக்குறதுலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எப்படி பரிமாறுமோ அந்த மாதிரி இது பண்ணி வைப்பாங்க.
ஒரு சின்ன கடையில இருந்து இப்போ ஒரு கடை வைக்கிற அளவுக்கு இப்படி ஒண்ணு வளர்ந்து வந்திருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுக்கு ஆக்சுவலி ஒரு உமன் ஆண்டர்பனராக வராங்க அப்படிங்கும்போது நம்ம கங்க்ராஸ் தான் பண்ணணும். ஏன்னா ஒரு உமன் வந்து இவ்வளோ தூரம் வந்து நைட் டைம் பிஸ்னஸ் பண்ணி அந்த ஹோட்டல் பிஸ்னஸ் எடுத்து கொண்டு வராங்க அப்படிங்கும்போது எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணணும்.
ஆ.
ப்ளஸ் அவங்களுக்கு சப்போர்ட்டும் கொடுக்கணும்.
ஆ.
டேஸ்ட் நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
சூப்பரா இருக்கு சொல்லிடு.
சூப்பரா இருக்கு.
அக்கா கடைக்கு வாங்க சொல்லிடு. அக்கா கடை நேம் சொல்லிடு. அவ்வளவுதான், அவங்க சாப்பிடுறது சொல்லிட்டாங்க.
சின்ன குழந்தை முதல் கொண்டு நம்ம கடையில தான் பிடிச்சதுன்னா நம்ம கடையில தான் வந்து சாப்பிடுவாங்க.
ஆ.
வேற எங்க கூட்டிட்டு போய் உட்கார வச்சாலும் சாப்பிட மாட்டாங்க.
ஆ.
அந்த மாதிரி.
நிறைய பிஸ்னஸ் இருந்தும் நீங்க ஏன் அந்த உணவுத்துறை தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்றதுக்கான ரீசன்?
அது ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல அந்த மாதிரி எனக்கு பிடிச்சதா செய்யறேன் நான் இந்த வேலையை.
ஆ. ஆ.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் பண்றது.
ஆ, சமைக்கிறதுனா ரொம்ப பிடிக்குங்களா?
சமைக்கிறது எல்லாமே நானும் அண்ணா, நாங்க ரெண்டு பேர் தான்.
ம். ஆ.
எல்லாமே குருமா சாம்பார் எல்லாமே வைக்கிறது எல்லாமே நாங்க தான்.
ஆ. ஆ.
மாஸ்டர் வந்து பரோட்டா தோசை ரோஸ்ட் மட்டும் தான் போடுவார்.
ஆ.
மற்றபடி எல்லா ஐட்டமும் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவேன் நான் முன்னாடியே.
ம். ஆ.
அப்போ அவரு வெறும் கல்லுக்கு கல்லுக்கு மட்டும், மற்றபடி எல்லாமே நான் தான் ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ.
இப்பெல்லாம் முடியறது இல்லை, சோல்டு பெயின் வந்துருச்சு.
ஆ. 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 இல்ல, புதுசா இப்ப நிறைய பேர் அனுபவம் இல்லாம நிறைய பேர் இந்த பிசினஸ்ல வராங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லிக்க விரும்புகிறீங்க?
ம் அனுபவம் இல்லாம வர்றாங்க அப்படின்னா கொஞ்ச நாள்
லாஸ் ஆயிடுறது, அப்புறம் நிறைய இன்வெஸ்ட் பண்றாங்க.
ம்
நான் நீயா நானா சொல்ல கூட லாஸ்டா பார்த்துருப்பீங்க. அதுல லாஸ்டா நிறைய பேர் லாஸ் ஆன மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
அதை அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது தொழில் தெரியாம இறங்குனா கண்டிப்பா லாஸ் ஆகும்.
ஆ.
தொழில் தெரிஞ்சவங்க இப்போ வந்து எனக்கு வந்து ரொம்ப வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால எல்லாமே நானே கத்துக்கிட்டது.
ஆ. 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 ஆ.
யாருக்கிட்டையுமே நான் கத்துக்கல.
ஆ.
நானே ஒவ்வொன்றா முயற்சி பண்ணி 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 எல்லாமே நானே கத்துக்கிட்டது.
ஆ.
அப்போ அண்ணாவும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ரன் பண்ணிட்டு இருக்கோம் அந்த கடையை.
ஆ.
அப்பாவும் நானும் சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ. எடுத்தோடனே பெரிய முதல் போட்டு ஆரம்பிக்கிறாங்க. அது எந்த அனுபவமும் இல்லாம.
ம் எடுத்தோன்னா பெரிய முதல் போடக்கூடாது எப்பவுமே.
ஆ.
சின்னது சின்ன சின்னதாக தான் மேலே வரணும்.
ஆ.
அதாவது பெருசாக நம்ம ரொம்ப ஸ்டாரா ஸ்டார் மாதிரி பண்ணணும் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து அனுபவம் இருந்து அப்படி போய் பண்ணும்போது ஜெயிக்கலாம்.
ஆ. ஆ. ஆ.
அனுபவம் இல்லாமல் ரொம்ப பெருசாக போயிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம அதில் வந்து ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆ. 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 இந்த ஹோட்டல் மாதிரி வச்சு நடத்துறதுல என்னென்ன கஷ்டம்லாம் இருக்குது, என்னென்ன?
நிறைய அதில் கஷ்டம் இருக்கு, அது சொல்ல முடியாது.
ஆ. ஆ.
கஷ்டம் இல்லைன்னு சொல்ல முடியாது, நிறைய இருக்கு.
ஆ. ஆனா காலைல எழுந்தா நீங்க ந- இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செஞ்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
எல்லாம் ஆமா ஓடிட்டே இருக்கணும். அப்புறம் ஆள் இல்லை இப்போ.
ஆ.
இப்போ சப்ளை பண்றது நாங்களே தான் எடுத்து பண்றோம்.
ஆ. நீங்களே சப்ளை பண்ண நாங்களும் பார்த்தோம்.
ஆமா, நாங்களே சப்ளை பண்றது எல்லாமே.
ஆ.
அது அதனாலதான் அந்த கடை இப்போ இவங்க கடைக்கு இப்படி கொடுக்குறோம். அந்த கடை அந்த ஏன்னா உள்ள இருந்து கொண்டுட்டு வரணும்.
ஆ. எல்லாமே சொன்னதுக்கு அப்புறம்.
ம் அதனாலதான் சரி போதும் சின்னதாவே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தா இப்போ சின்ன கடை.
ம்.
அதுலயும் நல்ல பிசினஸ் ஆயிட்டு தான் இருக்குது.
ஆ.
அங்க இருக்கிற கஸ்டமர் தான் இங்கேயும் வர்றாங்க.
ஆ.
அந்த அந்த கஸ்டமர் தான் இங்கேயும் வர்றாங்க.
இப்போ இந்த கடை இப்போ உங்களுக்கு ஓகேவா இருக்குதுங்களா? இப்படி எல்லாம் தேடி வராங்க.
ஆ ஓகே. ம் அதுல தேடி வந்துருவாங்க.
ஆ.
இதான் இவங்க கீரணத்துல இருந்து வந்திருக்கு.
ஆ. நிறைய பேர் அங்க சா saibaba colony காந்திபுரத்துல தான் வராங்க.
எல்லாம் வெளியில மேட்டுப்பாளையத்துல இருந்து வருவாங்க, காரமடையில இருந்து வருவாங்க, இப்போ அப்புறம் வந்துட்டு இங்கே கணபதியிலேருந்து வருவாங்க, ஆனைகட்டி எல்லாம் நிறைய ரொம்ப லாங்ல இருந்தெல்லாம் வருவாங்க.
ஆ. ஆ. ஆ.
பொள்ளாச்சியில இருந்தெல்லாம் வருவாங்க.
ம்.
பொள்ளாச்சியில இருந்தெல்லாம் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஜாலியாக வண்டி எடுத்துட்டு வந்து இங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே போவாங்க.
ஆ.
ம்.
சேவை நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. குழந்தைகளாம் ரொம்ப விருப்பப்படுவாங்க இங்கே சேவை சாப்பிட்டு. நான் ரொம்ப வருஷமா இங்கே தான் வந்துட்டு இருக்கேன். குழந்தைங்க சின்னதுலேருந்தே வந்துட்டு இருக்கோம். ஒரு இருபது வருஷமா இங்கே தான் வந்து சாப்பிடுவாங்க. சட்னிஸ் எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அக்கா பண்ணுற எல்லா சட்னி எல்லா குழந்தைகளுக்கு பெஸ்ட்டுன்னா இங்கே சேவைனாவே இங்கே தான் வருவேன்ல. தோசை வெரைட்டி தோசைஸ் எல்லாமே.
ஓகேங்க. என் பேர் சத்யசுந்தர். நான் ரொம்ப ஒரு நான் சாய்பாபா காலனிலேருந்தே வரேன். முதல்ல சாய்பாபா காலனியில் எஸ்ஆர்பி ஆர்ச் கிட்ட வச்சுட்டு இருந்தாங்க அவங்க. ஒரு டூ தௌசண்ட் டென்லேருந்தே நான் வந்துட்டுருக்கேன் இந்த கடையில். பெஸ்ட் செல்லர்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கொத்து முட்டைக்கொத்து பட்டர் சேவை, பட்டர் ரோஸ்ட்டு எல்லாமே நல்லாயிருக்கும் இங்கே. ரொம்ப நான் ரொம்ப வருஷமாக இருந்து வந்துட்டுருக்கேன். கார சட்னி வேறு லெவலில் இருக்கும். முட்டைக்கொத்து தான் இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு, கலக்கியும் ஃபேமஸ்ஸு.
இது நீங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து வரதா அக்கா சொன்னாங்க.
ஆமாங்க, டூ தௌசண்ட் டென்லேருந்து தான் நான் வந்துட்டுருக்கேன்.
ஆ. எப்பத்துல இருந்து வர்றீங்க இங்கே?
நான் டூ தௌசண்ட் டென் ten to டென்லேருந்து வந்தேன்.
ஆ, எல்லாம் அதான் எத்தனை வயசுலேருந்து வர்றீங்க?
நான் எனக்கு ஒரு அஞ்சு வயசுலேருந்து வரேன்.
ஆ.
நான் டூ தௌசண்ட் அஞ்சு வயசுலேருந்து இங்கே வந்துட்டுருக்கேன். அப்பா தான் முதல்ல வாங்கி பழக்கி விட்டாரு, இங்கே இங்கே நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சாப்பிடு சாப்பிடு அப்படின்ட்டு.
ஆ.
மட்டும் முதல்லலாம் சாப்பிடவே மாட்டேன். அப்புறம் இங்கே வந்து முட்டைக்கொத்து சாப்பிட்டதுக்கப்புறம் இங்கே தான் சா முட்டைக்கொத்து வாங்கி சாப்பிடுவேன், வேறு எங்கேயும் சாப்பிட மாட்டேன்.
ஆ.
அவன் அங்கிருந்து வரையிலே சொல்லிட்டு அந்த உக்கடத்துல வரையிலே அந்த அக்கா கடை வேணாம் அப்படி சொல்லிட்டு. ஓகே, நான் டுவெண்ட்டி டென்ல இருந்து வந்துட்டு இருக்கேன். akka kadai வந்து வண்டி கடை இருக்கையில இருந்து வந்துட்டு இருக்கேன். ஸோ நான் இப்போ வந்து கீர்ணத்தம் இருக்கேன், அப்ப காந்திபுரம் அப்படின்னு அப்பவும் வரேன், இப்பவும் வந்துட்டு இருக்கேன்.
ஆ.
இந்த கடைக்கு ரெண்டு நாள் முன்னாடி அக்கா கால் பண்ணி சொன்னாங்க கடையை மாத்திட்டு வந்துட்டு, அதனாலேயே மெயினா வந்திருக்கேன்.
ஆ. ஆ.
இப்போ நான் காலேஜ் படிக்கல வந்துட்டு இருந்தேன்.
ம்.
இப்போ என் பொண்ணு ஸ்கூல் படிக்கிறா, அவளும் கடைக்கு வந்திருக்கா.
ம். ஆ.
ஸோ எங்களுக்கு இந்த கார சட்னி ரொம்ப பிடிக்கும், பட்டர் சேவை, பட்டர் தோசை ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஸோ அதனால வந்துட்டு இருக்கேன். உனக்கு என்ன பிடிக்கும் சொல்லிடு.
கார சட்னி.
ம். அப்புறம் எல்லாம் ஒரே ஆள் தான், எல்லாம் கடையே ஒரு ஒரு ஆளா இருந்து ஓடி ஓடி வேலை பார்க்குறாங்க.
ஆமா, அது ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் அந்த அக்கா.
ஆ.
எனக்கு அதான் சொல்றேன், இந்த இந்த அக்கா தான் போடுவாங்க தோசை சேவை எல்லாமே அந்த அக்கா போடுவாங்க.
ஆ. ஆ. ம்.
ஆஹ் தெரியும், நீங்க இப்போ போட்டோ போடல கமெண்ட் வரும் கண்டிப்பா உங்களுக்கு.
ம்.
அத்தனை பேரும் நான் இன்னும் வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க.
ம்.
ஸோ இது இவங்களுக்கு வந்து ஒரு ரீச்சா இருக்கும். இங்க பக்கத்துல மாறினதுன்னா உங்களுக்கு ஒரு ரீச்சா இருக்கும்.
ஆ.
எல்லா மக்களும் எனக்கு மீண்டும் ஆதரவு கொடுக்க கொடுக்கணும்.
முட்டை கொத்தா.
இப்போ புது இடத்துக்கு வந்திருக்கோம். எல்லாரும் மீண்டும் வா நம்ம கடையை தேடி வந்துருங்க. உங்களை எல்லாரையும் பார்க்கணும். நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டு இருக்கேன் உங்களை எல்லாத்தையும். அப்போ பழைய கடையில இருந்த ஆதரவு அப்படியே எனக்கு இருக்கு, அந்த நம்பிக்கை இருக்கு. அது வந்துருவாங்க, அதெல்லாம் எனக்கு டவுட்டே கிடையாது. எல்லாருமே வந்துருவாங்க. ம் எல்லாரும் அனைவரும் வரணும். உங்களை அத்தனை பேர்த்தையும் மிஸ் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் உங்களை பார்க்கணும். நம்ம கடை கஸ்டமர் அத்தனை பேர் வாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாரும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் நல்ல கடைகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். நான் உங்கள் MS surya.
இரு பார்த்து கொண்டு முட்டை கொத்து ஒண்ணு, பட்டர் கொத்து ஒண்ணு, அது போடுங்க தனியா.